சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, டிசம்பர் 29 நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் 2 தினங்கள், 30, 31 என்று அந்த தினங்கள் நம்மை கழியும் என்று சொன்னால் 2023 நம்மிடத்திலிருந்து விடைபெற்று கொண்டு 2024 ஈசவி ஆண்டு பிறக்கிறது என்பது நாம் எல்லோருமே அநேகமாக அறிந்திருக்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, நம்மிலே பலர் பெரும்பான்மையானவர்கள், அவர்கள் இஸ்லாமியர்களா அல்லது மாற்று கொள்கை உடையவர்களா என்றெல்லாம் இல்லாமல் அந்த ஹிஜ்ரி, அந்த ஈசவி புத்தாண்டை எதிர்நோக்கியவர்களாக இருக்கிறார்கள் என்பதும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும் அன்பிற்கினியவர்களே நாம் ஒவ்வொரு ஆண்டும் நாம் பார்த்து கொண்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஒரு நினைவு ஒன்று எனக்கு வருகிறது. கடந்த 22 முடிந்து 23 ஆரம்பிக்கிற அந்த நேரத்திலே இரவு 12 மணி, இரவு 12 மணிக்கு நமது பகுதியிலே ஒரு மிகப்பெரிய சப்தம், ஒரு மிகப்பெரிய சப்தம் வெடி வெடித்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் சந்தேகப்படுகிற அளவிற்கு அந்த சப்தம், அது பட்டாசு தானா, வெடிதானா, அல்லது ஏதேனும் குண்டு வெடித்து விட்டதா என்கிற அச்சத்தோடு வெளியே வந்து ஓடி வந்து பார்க்கிற அளவிற்கு நமது பகுதியிலே, இந்த சமரச நகர் பகுதியிலே அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது என்பதும் நாம் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த வேண்டிய நிலையிலே அன்பிற்கினியவர்களே, அந்த அளவிற்கு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள் என்பது, அது போன்ற காரியங்களை நிறைவேற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, புது வருட பிறப்பை ஏனைய சமூகங்கள் சந்தோஷத்தோடு கொண்டாடுவது என்பது அது ஆச்சரியம் இல்லை. அவர்கள் கொண்டாடிவிட்டு போகட்டும், அதனால் நமக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை, அதில் ஆச்சரியப்பட வேண்டிய செய்தி ஒன்றும் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் அப்படி பழகி போனவர்கள். அன்பிற்கினியவர்களே, ஆனால் இஸ்லாமிய உலகம் அதற்காக வேண்டி சந்தோஷம் அடைந்தார். அந்த ஈசவி ஆண்டு பிறக்கிறது என்று சொல்லி சந்தோஷம் அடைவார்கள் என்று சொன்னால் அதை விட வேதனை தரக்கூடிய ஒன்று இல்லை என்று நாம் சொல்லலாம்.
அந்த புத்தாண்டு பிறப்பதற்காக வேண்டி அதை எதிர்பார்த்து சந்தோஷம் அடைகிறார்கள், கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் அதை செய்கிறார்கள் என்று சொன்னால், அதை விட வேதனை தரக்கூடிய ஒரு காரியம் இல்லை என்பதை நிதர்சனமாக அன்பிற்கினியவர்களே நாம் இந்த சமூகத்திலே பார்க்கிறோம், வேதனையோடு பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த புத்தாண்டை கொண்டாடக்கூடிய இஸ்லாமிய சமூகமோ இஸ்லாமிய உலகமோ அல்லது மற்ற சமூகங்களோ, நான் எல்லோருக்குமாக சொல்லிக் கொள்ளுகிறேன், எல்லோருக்குமாக நான் சொல்லிக் கொள்ளுகிறேன், இந்த புத்தாண்டை கொண்டாடுவதிலே என்ன இருக்கிறது என்று ஒன்றுமே புரியவில்லை. அன்பிற்கினியவர்களே, ஒரு மகிழ்ச்சியாக ஒரு விழாவை கொண்டாடுகிறான் என்று சொன்னால் அதற்கு பின்னால் ஏதேனும் ஒரு காரணம் ஒன்று இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு ரமலானை எடுத்துக் கொள்ளுங்கள். ரமலானுடைய 30 நாட்கள் நோன்பு நோற்றதற்கு பிறகு நாம் பெருநாளை கொண்டாடுகிறோம். அந்த ரமலானுடைய 30 நாட்கள் நாம் நோன்பு நோற்றிருந்து எல்லா விதத்திலும் தன்னை கட்டுப்படுத்தி வைத்திருந்து ரப்புக்காக வேண்டி வைத்திருப்பதற்காக வேண்டி ரப்புக்கு நன்றி பாராட்டுகிற விதத்திலே நம்ம சொன்னா அன்றைய தினத்தை பெருநாளாக கொண்டாடுகிறோம். அதே போல ஹஜ்ஜு பெருநாள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம், நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம், இந்த தியாகங்களை நினைவுபடுத்துகிற முகமாக அன்பிற்கினியவர்களே அந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அன்பிற்கினியவர்கள் தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். அதற்கு பின்னால் ஒரு கதை சொல்லப்படுகிறது. அந்த கதை தமிழகத்திற்கு தமிழனுக்கு எதிராக இருந்தாலும் கூட தமிழனும் அந்த கதையை ஏற்றுக்கொண்டு தீபாவளியை கொண்டாடுகிறான் என்பதை பார்க்கிறோம். ஆக ஒரு காரணம் ஒன்று இருக்கிறது. அதே போன்று பொங்கலை கொண்டாடுகிறான் தமிழன். அந்த பொங்கலுக்கு பின்னால் அற்புதமான காரணங்களை வைத்திருக்கிறான், அதனால் பொங்கலை கொண்டாடுகிறான். அதிலே நியாயம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் புத்தாண்டை கொண்டாடுவதற்கு, அதுவும் ஈசவி புத்தாண்டை கொண்டாடுவதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது என்று சொன்னால் எந்த காரணத்தையும் சரியாக சொல்ல முடியாத நிலையிலே அந்த கொண்டாட்டங்களை செய்கிறான் என்பது பார்க்கிற பொழுது வேதனையாக இருக்கிறது, வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலையிலே இருக்கிற அன்பிற்கினியவர்களே. அன்பிற்கினியவர்களே, ஒரு அறிவுள்ள முஸ்லிம், மற்ற சமூகங்களை விட்டுருங்க, ஒரு அறிவுள்ள முஸ்லிம் அது போன்ற காரியங்களை செய்வானா என்று சொன்னால் செய்ய மாட்டான். ஏன்னு சொன்னா அந்த புத்தாண்டிலே செய்யப்படுகிற காரியங்கள் எல்லாம் அப்படி. என்ன செய்யறான்? இரவு 12 மணிக்கு சப்தமிடுகின்றான், சப்தமிடுகின்றான். ஹா ஹூ ஹா என்று சொல்லி என்ன செய்றான்? ஒன்று சப்தமிடுகின்றான், இல்லது கிளப்புகளிலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அல்லது மது கடைகளிலே அங்கு பார்களிலே அமர்ந்து போதைக்கு அடிமையாகி தள்ளாடுகிற நிலையிலே போதைக்கு அடிமையாகி அதிகப்படியான மதுவை அருந்திக் கொண்டிருக்கிறான். இல்லைன்னா என்ன செய்யறான்? மக்களுடைய தூக்கத்தை கெடுக்கின்ற வகையிலே பைக் ரேஸ் என்று சொல்லி பைக்கை ஓட விடுகின்றான். பின்னால் இருக்கிற சைலன்சர் எல்லாம் கலட்டி விட்டுட்டு என்ன செய்வான்? தெருக்களிலே வலம் வந்து கொண்டிருப்பான். இது எல்லாமே எதை சொல்லுகிறது? நாசத்தை சொல்லுகிறது என்பது நாம் கண்டிப்பாக நாம் உணர்ந்திருப்போம். மது நல்லதா? இல்லை. ஆஹூ என்று சப்தமிடுவது நல்லதா? இல்லை. அங்கே பார்களிலே இருந்து கொண்டு மதுவை அருந்து கொண்டு கொண்டாட்டங்களை நடத்துவது நல்லதா? இல்லை. உடலுக்கு கேடு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஒரு ஆணும் பெண்ணும் கலந்து கைகோர்த்து கொண்டு கட்டி அணைத்து அங்கே சந்தோஷங்களை வெளிப்படுத்துவது அது நியாயமா? அது நியாயம் இல்லை. ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது எந்த வகையிலும் ஒரு அறிவுள்ள முஸ்லீம், ஒரு இஸ்லாமியன் செய்ய மாட்டான். அப்படி செய்கிறான் என்று சொன்னால் அவனை விட மட்டரகமான மடத்தனமான ஒரு இஸ்லாமியன் இருக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.